இங்கே வெளியிட்ட புத்தகம் இருக்க, அது பஞ்சு அருணாச்சலத்தினுடைய வாழ்க்கையை முழுமையாக சொன்ன புத்தகமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது மகாபாரத புத்தகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய புத்தகமாக அமையும். அதுலேருந்து ஒரு சிறு பகுதியாகத்தான் இதில் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இதை படிக்கிறவங்களுக்கு என்ன முக்கியமான ஒரு இம்பேக்ட் ஏற்படணும்னு நான் விரும்பினேன்னா, எப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் எதிர்கொண்டு அவர் இந்த வெற்றியை படைத்திருக்கிறார் என்பதை எடுத்து சொல்வதுதான் இந்த புத்தகத்தினுடைய முக்கியமான நோக்கம். இப்படி ஒரு விழா மேடையில் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி.
பொதுவாக எல்லாருக்கும் எல்லா விஷயமும் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு சில விஷயங்கள் மட்டுமே சாத்தியம் அப்படிம்பாங்க. இப்போ டாக்டர் ஆகணும்னு நினச்சா டாக்டர் ஆகிறதுக்கு முடியறது நிறைய பேர், சில பேருக்கு தான் ஆக முடியுது. அதே மாதிரி இன்ஜினியரு, ஆர்டிஸ்ட்டு, இப்படி எல்லாமே ஒவ்வொருத்தரும் இதாகணும் இதாகணும்னு நினைக்கும் போது எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உலகத்தில் எல்லாருக்கும் சாத்தியம். அவங்க நினச்சா கண்டிப்பாக சாத்தியம். அது என்னன்னா, ஒருத்தர் நல்லவன் ஆகணும்னு நினச்சான்னா அது மட்டும்தான் எல்லாருக்கும் சாத்தியம்.